இந்த படம் ஃப்ளாப் ஆகும்னு யாரும் எதிர்பார்க்கல. இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் சினிமாவை மாற்றிய ஒரே படம் இதுதான். நூறு கோடி பட்ஜெட், ஆனால் வசூல்? பெரிய ஹீரோ பெயர் இருந்தும் படுதோல்வி. இந்த லிஸ்ட்ல உங்க பிடிச்ச படம் இருக்கா? உண்மையான சினிமா ரசிகனா? அப்ப உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூலி இந்த ஆண்டு முழுவதிலும் அதிக வசூல் செய்த பெரும் வெற்றி, biggest blockbuster. Filmi Beat Good Bad Ugly Ajith Kumar நடித்த ஹிட் வெளியீடு மற்றும் பெரும் வரவேற்பு. டிராகன் சிறிய பட்ஜெட்டில் மெகா ஹிட் வெற்றிக்கு வந்தது. டூட் நல்ல வரவேற்பு, ஹிட் என்ற ரொக்கல். டூரிஸ்ட் ஃபேமிலி மிக அதிக ஆர்ஓஐ கொண்ட மெகா ஹிட், மிக குறைந்த பட்ஜெட், பெரிய லாபம். பைசன் பைசன் காலமாதன் பிளஸ் வெற்றி ரேங்கில். குபேரா சில தரவுகளில் ஹிட் என்று படிக்கப்பட்டது, தனுஷ் இன் படம். மாஸ்க் பாக்ஸ் ஆஃபீஸ் இல் flop. Aryan flop. Kaantha losing verdict. Sakthi Thirumagan losing. Madarasi பெரிய பட்ஜெட்டிலாலும் ஃப்ளாப். ரெட்ரோ சில மதிப்பீடுகளில் டிசாஸ்டர். தக் லைஃப் பெரிய பட்ஜெட்டிலும் லாசஸ் ஏற்பட்டது. தரமான விமர்சனங்களோடும் பாக்ஸ் ஆஃபீஸ் இல் குறைவான வரவேற்பு. மட்ராஸ்காரன் மிக்ஸ்ட் ரிவ்யூஸ் கூட்டல் ஃப்ளாப் என கருதப்பட்டது. ஏதேனும் படம் விடுபட்டால் கமாண்டில் தெரிவிக்கவும். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்து என்ன வீடியோ வேணும் கமாண்டில் சொல்லுங்க.